என்னதான் நடக்கின்றது நாட்டிலே? ரணிலின் நிவாரண அரிசியை சாப்பிட்ட கோழிகள் மரணம். ரணிலின் நிவாரண அரிசியை சாப்பிட்ட கோழிகள் மரணமான சம்பவம் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. ஏழை குடும்பங்களுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிவாரணமாக பயந்தளித்த அரிசியை தின்ற 7 கோழிகள் உயிரிழந்துள்ளன. ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம் ஏழை மக்களுக்கு பயந்தளிக்கப்பட்டு வரும் அரிசி காலாவதியானது என்ற தகவல் வெளியாகியிருந்த நிலையில் அந்த அரிசியை தின்ற கோழிகளும் உயிரிழந்துள்ள விடயம் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அரிசிகளை சாப்பிட்ட கோழிகளுக்கு இந்த நிலைமை என்றால் இதை சாப்பிட்ட மக்களின் நிலைமை என்னவாகும் என்ற கேள்வியும் தற்போது எழுப்பப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில்தான் சுகாதார அதிகாரிகள் இது பற்றிய காரணங்களை வெளிப்படுத்தியை தொடர்ந்து ரம்படகல் நீதவான் நீதிமன்றம் ஆய்வறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு கட்டளையினை பிறப்பித்திருக்கின்றது. ரீதிகம பிரதேச செயலக பிரிவில் பானமுக பிரதேசத்தில் வசிக்கும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பம் ஒன்று பெற்றுச் சென்ற நிவாரண அரிசியை அவர்கள் சாப்பிட்டதன் பின்பு சில அரிசிகளை தாம் வளர்த்த கோழிகளுக்கும் போட்டுள்ளார்கள். கோழிகள் அவற்றை சாப்பிட்ட பின்பே இறந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலதிக மற்றும் விரிவான செய்திகளுக்கு எம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.